எந்தைக்கும் என் தாய்க்கும் பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்சத்தின் நாயகனுக்கும் முதல் இறை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அன்பான நண்பர்களே, தினம் ஒரு மந்திரம், அதுவே நம் வாழ்க்கையில் என்றும் அருமந்திரம். காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் ஆயம் கத்தூரி அது மிகும் அவ்வழி, தேசம் கலந்தொரு தேவன் என்றெண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லை தானே. இங்கு காயம் என்பது நம்முடைய உடலை குறிக்கிறது. பெருங்காயம் வெங்காயம் இரண்டையும் சேர்த்து ஒன்றாக கொதிக்க வைத்தாலும் வரும் வாசனையை விட கருமையான கஸ்தூரியிலிருந்து வரும் வாசம் மிகுதியாகும். அதுபோலவே உலகம் முழுவதும் எத்தனை தெய்வங்களை தேடி அடைந்து அவர்களே இறைவன் என்று நாம் சரணாகதி அடைந்தாலும் அனைத்திற்கும் இறைவனான ஈஸ்வரனை கலந்து பெறும் பேரானந்தம் தனித்துவமானது. வெங்காயம் என்பது பருமனான தேகத்தையும் ஸ்தூல உடலையும் குறிக்கும். பெருங்காயம் என்பது நுண்மையான தேகத்தை குறிக்கும். இவ்விரண்டு தேகங்களும் உயிர்களின் உடலாகவும் உடலின் உட்பொருளாகவும் இருந்தாலும் அது இரண்டும் பரமாத்மாவோடு கலந்து பெறும் பரமாத்ம தேகத்திற்கு என்றும் ஈடாகாது. உலக பற்றுகள் எவ்வளவுதான் இன்பத்தை தருவதாக இருந்தாலும் அவை அனைத்தும் இறையருளுக்கு ஈடாகாது என்பதாகும் இந்த திருமந்திரத்தின் பொருள். ஓம் நமச்சிவாய, சிவாய நமோ. அடுத்து ஒரு மந்திரம். அதிபதி செய்து அழகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவம் நோக்கி யதுபதி ஆதரித்து ஆக்கம் தாக்கென இதுபதி கொள் என்ற எம்பெருமானே. குபேரன் இறைவன் மேல் கொண்ட தீராத பக்தியினால் அவரை நோக்கி செய்த நிறைவான தவத்தைக் கண்டு மெச்சிய இறைவன் அவனை பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாக்கிவிட்டு வடக்கு திசையில் இருக்கும் அழகாபுரியே உன்னுடைய ஊர், அதற்கு நீயே அரசன் என்றும் தம்மை நாடி வருபவர்களை ஆதரித்து அவர்களை தம் உறவினர் போல் ஆதரித்து அவர்களுக்கு வேண்டிய செல்வங்களை வழங்குவாயாக என்று வரம் கொடுத்த மாபெரும் கருணையாளன் எம்பெருமான்தானே. ஓம் நமச்சிவாய, சிவாய நமோ. இங்கு உலகியல் பொருள்களில் நாட்டம் கொள்ளாமல் இறைவன் மீது தீராத பக்தி வைத்து அன்பு செய்து அவனை எண்ணி வடதிசை நோக்கி என்று குறிக்கிறது. வடதிசை என்பது ஏழாவது சக்கரமான சுழுமுனை நாடியின் உச்சமான சகசிராதளத்தை குறிக்கும். இங்ஙனம் தவம் புரிந்தால் அல்லது தியானம் செய்தால் அளவிட முடியாத செல்வங்களை, உலக செல்வங்களுக்கும் மேலான சித்திகளையும் முக்திகளையும் கொடுத்து அந்த செல்வங்களுக்கெல்லாம் நம்மை அதிபதியாக்குபவன் எம்பெருமான் இறைவன் ஈஸ்வரன் மட்டுமே. ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம். வாழ்க என்றும் நலமுடன். சிவாய நம.